சந்தோஷத்தில் கை குலுக்கும் விரல்களை விட கஷ்டத்தில் கண்ணீர் துடைக்கும் விரல்கள் தான் மேலானது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த தவக்காலத்தில் 6ஆம் நாளில் உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரம் 31-லிருந்து 46 முடிய உள்ள இறைவசனம். இது பல நேரங்களில் பல விஷயங்களில் இது மேற்கோள் காட்டப்படுகிற பகுதி. இது என்னன்னா, ஆண்டவர் இயேசு அரியணையில் இருக்கும் பொழுது நம்ம ரைட்ல உட்கார்றதா லெப்ட்ல உட்கார்றதா அப்படிங்கிற ஒரு தீர்வையை குறிக்கிறது. இது தீர்வையை குறிக்கிற நாள். ஆனா செபதேயுவினுடைய பிள்ளைகள் யாக்கோபும் யோவானும் அவருடைய தாயோடு சென்று, ஆண்டவரே, நீர் அரியணைக்கு ஆட்சி உரிமை பெற்று வரும்போது ஒருவன் என் உமது வலப்பக்கத்திலும் ஒருவன் உமது இடப்பக்கத்திலும் அமர்வதற்கு அருளும் என்று சொல்லி, இது என்னுடைய வேலை இல்லை, அது ஆண்டவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அப்ப சொல்லி முடிப்பார். ஆனால் இங்கு என்னன்னா, நாம ஆண்டவர் இயேசு அரியணையில் வரும்பொழுது நம்ம ரைட்ல உட்கார்றதா லெப்ட்ல உட்கார்றது, எங்க அதை முடிவு பண்றது, எங்க நம்ம உட்கார்றது? ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அப்படியே எங்கேயும் உட்கார வேணாம் சாமி, முடிஞ்சதுன்னா சேசுனா சாமி எழுப்பி விட்டு அந்த சீட்ல கூட நம்ம உட்காந்துக்குவோம் அப்படின்னு கூட ஒருத்தர் கிண்டலுக்கு சொன்னார். எங்கு அமரப்போகிறோம்? ரைட்ல உட்காரணும், லெப்ட்ல உட்காரணும், வலது இடது. இது வலது கை பீச்சாங்கை வண்டங்கை அப்படின்லாம் சொல்லி கையவே பிரிச்சு விட்டாங்க. இது உயர்ந்தது இது தாழ்ந்தது அப்படின்லாம் பிரிச்சு விட்டாங்க. ஆனா அப்படி பிரிக்க கூடாது. பொதுவாகவே யோசிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய அரியணையில் அமரும் போது நாம ரைட்லயா லெப்ட்லயா எங்க உட்கார்றது? ரைட்ல உட்காரணும்னா அது தந்தையின் ஆசி பெற்றவர்களுக்கு உரிய இடம். நல்லா கவனிக்கணும். ரைட்ல உட்காரணும்னா அது தந்தையின் ஆசி பெற்றவர்களுக்கு உரிய இடம். லெப்ட்ல உட்காரணும்னா அது சபிக்கப்பட்டவர்களுக்குரிய இடம். இரண்டாவது, அதுல ரைட்ல உட்காரணும்னா அது நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இடம். நமக்கு அது ஏற்பாடு ஆண்டவர் இயேசு செஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நாம இருந்திருக்கணும். ஒருவேளை லெப்ட்ல வர்ற மாதிரி இருந்ததுன்னா அது அலகைக்கும் அதன் வானதூதர்களுக்குமான இடம். இப்ப நாம சொல்லணும், எங்க உட்கார்றது? ரைட்ல உட்கார்றதா லெப்ட்ல உட்கார்றதா?
அடுத்தது, அந்த இடத்துல உட்காரணும்னா தகுதி வேணாம். அந்த இடத்தில் நாம் அமர்வதற்கு உரிய தகுதி, அதுக்கு என்ன தகுதி நமக்கு அப்படி இருக்குதுன்னா, ஒண்ணு ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா, பலவீனமான நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்தி நிற்பது எதுன்னா நம்முடைய நற்செயல்கள் தான். நாம் செய்கிற சின்ன சின்ன செயல்கள், நற்செயல்கள் நம் வாழ்வை பலப்படுத்தி கொண்டே இருக்குமா. நம்முடைய நற்செயல்கள் பிறருடைய வாழ்வுக்கு எந்த விதத்தில் அது துணையாக இருக்கிறது, பிறருடைய தேவைக்கு அது எப்படி துணையாக இருக்கிறது என்று யோசிக்க வேண்டும். அப்படி பிறருடைய நல்வாழ்வுக்கு நாம் எந்த விதத்திலாவது துணையாக இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய வலப்பக்கத்தில் அமர்வதற்கான தகுதி பெற்றவர்களாக மாறுகிறோம். அதுக்கு என்ன பெருசு பெருசா யோசிக்காதீங்க, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆண்டவர் சொல்றார். நான் தனியா இருந்தேன், என்னை வந்து பாத்தியா, நல்லா இருக்கியான்னு கேட்டியா? நான் ஆடை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நீ எனக்கு ஒரு ஆடை கொடுத்துருக்கலாமே. சாப்பாடு இல்லாம இருந்தனே, நீ எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துருக்கலாமே. நான் சிறையில் இருந்த ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் நான் பெட்ல படுத்துக்கிட்டேன், அப்போ ஒரு எட்டு நல்லா இருக்கியான்னு கேட்டு போயிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நாம என்ன யோசனை, என்னடா இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்களேன்னு. கிடையாது, தப்பா யோசிக்காதீங்க. ஏன்னா 5 கோடி ரூபாய்க்கு நீங்க செக் எழுதணும்னாலும் 5 ரூபா பேனா ரொம்ப முக்கியமானது. அதனால ரொம்ப ரொம்ப யோசிங்க. சின்ன சின்ன விஷயங்கள், ஆண்டவர் சின்ன சின்ன விஷயங்களில், பிறருடைய தேவைகளில், பிறருடைய கஷ்டங்களில் நீ உடன் இருக்கிறாய் என்றால், அவர்களுக்கு துணை செய்கிறாய் என்றால், அவர்களுக்கு ஏதாவது நன்மையான காரியங்களை செய்கிறாய் என்றால், நாம் கண்டிப்பாக ஆண்டவரினுடைய வலப்பக்கத்தில் அமர்வதற்கான தகுதி உள்ளவர்களாக நாம் மாறுகிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம முதல்ல ஆண்டவர் இயேசுவினுடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் எதில் அமர்வதற்கு விரும்புறோம்? அப்படி விரும்பணும்னா அதுக்குரிய தகுதி என்ன என்பதை புரிந்து கொள்வோம். எப்பொழுதுமே ஆண்டவரின் ஆசீர் பெற்றவர்கள் ஆண்டவர் இயேசுவின் வலப்பக்கத்திலே அமர்வார்கள்.